ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அப்புறம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து கோயிலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா கார்த்தியை வந்து பார்த்துருந்தாங்க. கார்த்தியை பார்த்ததுமே டே கார்த்தி அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் மாயாவை பார்த்துருந்தாங்க. மாயாவை பார்த்ததுமே கார்த்தி பார்த்தோம்னா அவங்க ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாயாவும் கார்த்தி பின்னாடியே வந்து எப்படியாவது கார்த்தியை பிடிச்சிடும்னு சொல்லிட்டு அவங்களும் துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தோம்னா வந்து ஜானகியை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகிட்ட வந்து அவங்க குரு சொல்கிறாங்க, அம்மா இப்போ மாதிரி நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை குரு நான் என்ன பண்ணாலும் சரிதான், நான் பண்ணது தப்பு, அதுக்கு உள்ள தண்டனை நான் அனுபவிச்சேன்னு தீரணும், அதனால என்னை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லவும், அப்போ குரு எவ்வளோ வந்து ஜானகிட்ட சொல்லி பார்க்குறாங்க, நீங்கள் தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியுமா, கதிர்க்காக தானே அந்த தப்பை நீங்கள் ஒத்துக்கிட்டுதீங்க, அதனால நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கும்போது அப்போ ஜானகி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, கதிர் வந்து எல்லாருக்கும் தப்பானவனா தெரியும், ஆனால் உண்மையில தப்பு செய்தவன் நான் தான், அதுக்குள்ளது நான் தானே அனுபவிச்சு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி மனசுக்குள்ள நினைச்சிட்டு அவங்க குருகிட்ட சொல்றாங்க, குரு தயவு செய்து என்னை அழைச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லவும், அப்போ குருவும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஜானகி அழைச்சிக்கிட்டு அவங்க ஜட்ஜோட வீட்டுக்கு வராங்க. அப்போ ஜானகி அழைச்சிக்கிட்டு பார்த்தோம்னா குரு வந்து அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஜானகிட்ட வந்து கடைசியாக குரு சொல்கிறாங்க, அம்மா இப்போ இவங்க முன்னாடி மட்டும் நீங்கள் வாக்குமூலம் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதும்மா, அதனால திரும்பவும் நீங்கள் இன்னொரு தடவை யோசனை பண்ணிக்கிடுங்க அப்படிங்கும்போது, குரு நீ என் மேலே இருக்கிற அக்கறையில தான் இந்த மாதிரிக்கு சொல்கிறேன்னு எனக்கு தெரியுது, நான் உண்மையை சொல்ல போனாக்கி நான் அங்கே சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அதனால நான் வந்து இதில் கொஞ்சம் கூட பின்வாங்க போகிறது கிடையாது, அப்படின்னாலும் நீ என்னை சமாதானப்படுத்தாத அப்படின்னு சொல்லவும் குருவுக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் ஜட்ஜு வந்துருந்தாங்க. அப்போ ஜானகிட்ட அவங்க கேட்குறாங்க, இந்த தப்பு நீங்கள் தான் பண்ணினீங்களா, இல்லைன்னா உங்களை ஒத்துக்க சொல்லி யாராவது வற்புறுத்துனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜானகி சொல்கிறாங்க, இல்லை மேடம் உண்மையிலேயே சொல்ல போனாக்கி இந்த தப்பு நான் தான் பண்ணினேன், என்னை யாருமே வந்து வற்புறுத்தலை அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு குரு வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், ரகுராம் அப்பா வீட்டில் நம்ம வளர்ந்துருக்குறோம், அப்படி இருக்கும்போது ஜானகி அம்மாவும் எவ்வளோ நல்லவங்கன்னு நம்மளுக்கு தெரியும், ஆனாலும் அவங்க செய்யாத தப்புக்கு இந்த மாதிரிக்கு அவங்க வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நம்மளாலையும் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜட்ஜிக்கு முன்னாடி அவங்க வந்து வாக்குமூலம்லாம் ஜானகி கொடுத்துருந்தாங்க. இப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா மாயா வந்து பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திக்கிட்டு வரவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி ரொம்பவே சூப்பராக தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா மாயா வந்து கார்த்தியை வந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா கார்த்தி இறந்துட்டு தான் நினச்சி தான் ஜானகியிலேருந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா கூட கார்த்தியும் கதிரும் அவங்க ரெண்டு பேருமே வராங்க. அப்போ கார்த்தி பார்த்ததுமே ஜானகி கேட்குறாங்க, மாயா இந்த கார்த்தி உயிரோட தான் இருக்கிறானாமா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஜட்ஜுக்கும் ஒன்றும் புரியல, இவங்க தான் கார்த்தியா, இவங்க தான் இறந்து போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ குரு சொல்றாங்க, ஆமா மேடம் இவங்க இறந்து போனதா நினைச்சுதான் ஜானகி அம்மா வந்து உங்ககிட்ட வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஆனா இப்ப பார்த்தோம்னா இவங்க உயிரோட வந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது என்னதான் அங்க நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் குருவுக்கும் ஒண்ணுமே புரியல. அப்ப மாயா வந்து அவங்க சொல்றாங்க, நான் சொல்றேன் மேடம் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா கதையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து செய்யாத தப்புக்கு நீங்க ஏமாந்து தண்டனை அனுபவிக்கிறதுக்காக நீங்க ஒத்துக்கிட்டதுக்காக வாக்குமூலம் கொடுத்தீங்க அப்படின்னு ஜட்ஜி வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அடுத்தது ஜானகி அவங்க வந்து விடுதலை பண்ணியிருந்தாங்க. கார்த்தியை வந்து குரு வந்து அழைச்சிட்டு போறாங்க. அப்போ ஜானகி வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது அப்போ ஜானகி வந்து மாயா கிட்ட கேட்குறா, மாயா நம்ம செஞ்ச தப்பு எல்லாம் வந்து உண்மை தானே, நம்ம கண்ணெதிர தானே எல்லாமே நடந்துச்சுது, இப்போ என்னன்னா கார்த்தி உயிரோட வந்திருக்கானே அப்படிங்கும்போது ஆமா பெரியம்மா நம்மளும் அப்படிதான் நினைச்சிட்டோம், ஆனா அதுக்கப்புறம் தானே எல்லா விஷயம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா கதையும் சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கான அந்த புவனேஸ்வரி தான் பெரியம்மா அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து ஜானகி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. ஜானகி வீட்டுல பார்த்ததுமே ரகுராம்ல இருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி ஜானகி வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கவும் உடனே வந்து மாயா வந்து நடந்த கதையெல்லாம் சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த புவனேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனா சொல்றாங்க. ரகுராம் கிட்ட தனாவும் உண்மையை சொல்றதுக்காக வாராங்க. அப்பா நான் இப்ப வந்து உண்மையை சொல்றேன்ப்பா, இங்க என்ன நடந்துச்சுன்னு, மாயா மேலேயும் அம்மா மேலேயும் கதிர் மேலேயும் எந்த தப்புமே கிடையாதுப்பா அப்படிங்கவும் மாயா வந்து தடுக்கிறதுக்காக வருவாங்க. ஆனா தனா சொல்லியிருந்தாங்க, இதுக்கு மேலேயும் அப்பா கிட்ட நம்ம எந்த விஷயத்தையும் மறைக்க வேண்டாம், நம்ம எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கார்த்தியை பத்தின விஷயமும் எல்லாத்தையுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. இது கேட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப செய்யாத தப்புக்கு தான் ஜானகி, மாயா, கதிர் இவங்க மூணு மேலேயும் நம்ம வந்து கோவப்பட்டுட்டு இருந்தோமா, சொல்ல பொண்ணாக்கி நம்ம பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் இவங்க மூணுவருமே வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சா தாங்க முடியாதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரிலாம் முடிவெடுத்திருக்கிறாங்க. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ரகுராம் வந்து ஜானகி, மாயா, கதிர் இவங்க மூணு பேரும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியை பத்தின எல்லா விஷயமும் வந்து அவங்க புவனேஸ்வரிக்கு பசுபதிக்கு தெரிஞ்சிருது. கார்த்தியை வந்து கைது செய்துட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியோட பார்த்தோம்னா நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே வந்து கார்த்தி சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு தான் வர்றதுக்காக நாங்கள் இருந்தோம், உங்களையும் தான் நாங்கள் கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் வந்து கைது செய்யறாங்க. இதை பார்த்துட்டு பசுபதிக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ என் தங்கச்சியை விட்டுருங்க அப்படிங்கும்போது இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் வந்து இந்த புவனேஸ்வரி தான், புவனேஸ்வரி சொல்லி தான் கார்த்தி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறான், அதனால ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா இவங்க தான் முதல் குற்றவாளி, அவங்கள கைது செய்யறதுக்காக தான் உங்க வீட்டுக்கு நாங்கள் கிளம்பணும், நீங்களே அதுக்கு முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அவங்க கைது செய்யறாங்க. இப்படி ரொம்பவே பரபரப்பாக எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும் சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.